Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் கண்ணதாசன் அவர்களை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சுரதா, வாணிதாசன், முடியரசன் அவர்களை பற்றி வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ வந்து ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் தொகுத்து கொடுத்துருப்பேன், அதுலேயும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவில் கண்ணதாசன் அவர்களை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் T N P S C எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டினு, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் யார்? கண்ணதாசன். இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான பாடல், ஃபேமஸான கொஸ்டின் கூட. அடுத்தது, சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன். இந்த கொஸ்டினை திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. அது எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக அடுத்தடுத்த கொஸ்டினில் போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அடுத்தது, கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. எப்படி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்த கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க? சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் புதினம் எது? சேரமான் காதலி. ஓகேங்களா? எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். எல்லாத்தையும் நான் தூக்கி ஒவ்வொன்றா ரிப்பீட்டாக போட்டேன்னா வீடியோ லென்த்தாக போகும், உங்களுக்கு வந்து போர் அடிக்கும். அடுத்தது, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இதெல்லாம் பொறுத்துக்கள் அடிக்கடி கேட்டிருக்காங்க கண்ணதாசனுடைய இயற்பெயர்லாம். அடுத்த கொஸ்டின், கல்லக்குடி மகாகாவியம், இயேசு காவியம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? கண்ணதாசன். அடுத்த கொஸ்டின், ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்? கண்ணதாசன். இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. எல்லாத்தையும் நான் போட்டேன்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போகும், அதான் சுருக்கிட்டேன். ரொம்ப ஃபேமஸான ரிப்பீட்டடான கொஸ்டின், ராசதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார்னா கண்ணதாசன். எப்படி கேட்டிருப்பாங்கன்னா ஒரு கொஸ்டினில் கண்ணதாசன் இயற்றிய நாடக நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்போ ஆன்சர் என்னவா இருக்கும்? ராசதண்டனை. இப்படி தான் மாற்றி மாற்றி கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கண்ணதாசன். ஓகே, இதோட கொஸ்டின் முடிஞ்சு அடுத்து பொறுத்துகைகளை பார்க்கலாம். பொறுத்துகைகளை கண்ணதாசன் அவர்களை பற்றி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அவருடைய ஃபர்ஸ்ட் நூல்கள் பார்க்கலாம். கண்ணதாசன் எழுதிய நூல்கள் சேரமான் காதலி, ராசதண்டனை, மாங்கனி, தைப்பாவை, ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், கல்லக்குடி மகாகாவியம், வேலங்குடி திருவிழா, ஆயிரம் தீவு அங்கயற்கண்ணி. இதெல்லாம் பொருத்திகளும் கேட்டிருக்காங்க, கொஸ்டினாகவும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கண்ணதாசன் எழுதிய நூல்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது கண்ணதாசனின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், கமகப்பிரியா, ஆரோக்கியசாமி. இன்னும் முக்கியமான ஒன்று இருக்குது, கவியரசு கண்ணதாசன், கவியரசு ஒன்று. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது கண்ணதாசன் பணியாற்றிய இதழ்கள் என்னென்ன? தென்றல், முல்லை, தமிழ் மலர். ஸோ இதெல்லாம் தான் கண்ணதாசன் பணியாற்றிய இதழ்கள். இதெல்லாம் வந்து TNPSC எக்ஸாமில் கேட்டது. நிறைய இருந்தாலும் இதெல்லாம் வந்து TNPSC எக்ஸாமில் கேட்டது. இதெல்லாம் முக்கியமாக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இதோட கண்ணதாசன் அவர்களுடைய வீடியோ வந்து முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உடுமலை நாராயண கவி, உடுமலை நாராயண கவி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.